தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் விஜிஆர் அவர்கள் உங்களிடத்தில் இப்போது சிறப்புரையாற்றுவார்கள்.
அக்கா அக்கா லைன்ல வாங்கக்கா.
ரைட்ல வாங்க கொஞ்சம்.
அப்படியே லைன்ல.
அம்மா உட்காருங்க, உட்காருங்க. சேர்ல இப்ப கொடுக்க போறேன். டோக்கன் இல்லாம பெரியம்மா உட்காருங்க, அப்புறம் தான் கொடுக்க போறோம். உட்காருங்க, எல்லாருக்கும் கொடுப்போம், உட்காரு. அப்ப அப்புறம் கூட போட்டுக்கலாம்பா. நாங்க முடிச்சுட்டு நிக்கிறோம். டேய் வாடா, டேய் போ.
போதும் போதும் போதும்.
அப்பா கொஞ்சம் தூரமா வாங்க, தூரமா வாங்க. அம்மா போய் உட்காருங்கம்மா, போய் உட்காருங்க ஒரு நிமிஷம். பிரஸ் எல்லாம் வந்து அப்புறம் போட்டுக்கலாம் தம்பி. அப்புறம் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். அருமை சகோதரர் உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக இருக்கிறார். துணை முதல்வராக இருக்கிறார். இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு கொடியேற்றி உங்களுக்கெல்லாம் உணவு வழங்கி பிரியாணி பிரியாணி தானப்ப வாசம் நல்லா இருக்குது, புடவை கொடுக்கறதுக்கு எல்லா ஏற்பாடும் இங்க செய்திருக்கக்கூடிய நமது அருமை சகோதரர்கள் பிரசாந்த், டாலர், விக்னேஷ், வில்சன் மற்றும் தலைவர், கழக தோழர்கள் எல்லாம் எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாதான் கட்சி. எல்லாரும் ஒன்னா பாருங்க, அதான் பாண்டூர். இந்த அருமையான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய திருத்தணி சட்டப்பேரவை உறுப்பினர், திருத்தணி எம்எல்ஏ மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் சந்திரன் அவர்களே, கழக கொடி ஏற்றி வைத்திருக்கக்கூடிய முன்னாள் நகர செயலாளர், மூத்தவர், கழக முன்னோடி, எங்களுக்கு பாசமுரிய அண்ணன் உமாபதி அவர்களுக்கும், பொறுப்பாளர் பொறுப்பாளர் நமது மாஸ்டர் சேகர் அவர்களுக்கும், அருமை சகோதரர் சிட்டிபாபு மற்றும் தம்பி மோதி, நம்ம தலைவர் சரவணன், நமது நம்ம அன்பு சகோதரர் பிரசாந்த், நம்ம டாலர் பற்றை பாஸ்கர் அவைத்தலைவர் அண்ணன் நடராஜன், நம்ம மேத்யூ, டென்னிஸ், பேர் எழுதி வைக்கணும். எல்லாரும் லிஸ்ட்ல இருக்கிறாங்க.
ஆ கஜேந்திர, வில்சனு, டில்லி பாபு எல்லாம் டெல்லி மோவர் டெல்லி வந்து அப்போ கரெக்டு. ஏ ஆ ஏமாந்து நிற்கிறான், தூரமாக நிற்கிறேடா தெரியும். பூண்டி அருவு தலைவர் அருமை சகோதரி சித்ரா உள்ளிட்ட அன்பு கழக தோழர்களுக்கும் கழக முன்னோடிகளுக்கும் என் அன்பு சகோதரிகளுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இப்ப பாண்டூரை பொறுத்தவரையிலும் இவர் மாவட்ட செயலர் கேட்கிறாரு, என்னன்னா இங்க இவ்வளவு கூட்டம் ஆயிடுச்சுன்னு. இவங்க எப்பவுமே பாண்டூர்னா ஒரே மாதிரி ஒரே பக்கமா நிக்கக்கூடியவங்க தான். என்னைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவோடு இருப்பாங்க. காரணம்னா இவங்களால தான் முதல்ல நமக்கு பூத்துல நான் வெற்றி இந்த வெற்றி பெற்று இன்றைக்கு விஜயராஜன் எம்எல்ஏவா இருக்கேன். பாண்டூர் எம்எல்ஏ, திருவள்ளூர் எம்எல்ஏ கிடையாது, பாண்டூருக்கு எம்எல்ஏ. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தவர் தான் நம்ம பாண்டூர் மக்கள். இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல மழை எல்லாத்துலயும் பெஞ்சு இருக்குது. நமக்கு மழை இல்லைன்னா கூட நிவாரணம் கொடுத்தா நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் உங்களுக்கு ஆறாயிரம் வாட்டி வாங்கி கொடுத்ததும் உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். இங்க வரலும் வந்தது, அந்த பக்கம் திருவாலங்காடு கொடுக்காத விட்டாங்க அரசாங்கம். காரணம் அங்க வந்து மழை இல்லை, அது வந்து தாலுக்கு திருத்தணி தாலுக்குன்னு இவர் எம்எல்ஏக்கும் பாவம் நெறிஞ்சல், அவர் ஊர்ல ஒருத்தருக்கும் கிடைக்கல ஆறாயிரம். என்ன பண்றது, நம்ம ஊர் மக்களுக்கு கட்டிச்சது. அது வந்து தளபதி அவர்களுக்கு அந்த நேரத்துல நம்ம நன்றி. எப்பவுமே உங்களோடு இருப்பவர். இன்னைக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்து கொரோனா நிதியே நாலாயிரம் அவர் தான் கொடுத்தாரு, புயல் நிவாரண நிதி ஆறாயிரம் கொடுத்தாரு. அது போக மகளிருக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் மாசம், நம்ம பெண்கள் படிச்சா அதுக்கு ஆயிரம் ரூபாய் கல்லூரி செலவுக்கு, அதுக்கப்புறம் பசங்க ஆம்பளை பசங்க படிச்சா கூட ஆயிரம் ரூபாய். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனா அஞ்சாம் கிளாஸ் வரல இருக்கக்கூடிய குழந்தை காலையிலே சத்துணவு, இவ்வளவும் தளபதி அவர்கள் உங்களுக்காக செஞ்சாங்க. இது மட்டுமா, முன்ன சேர் ஆட்டோல போயிட்டு வந்தீங்கன்னா வேலைக்கு அறுபது ரூபா ஆகும். பாதி பேர் நம்ம காலேஜ்ல இங்க பக்கத்துல நடந்து போயிடுவீங்க, அது வேற விஷயம். ஆனா அறுபது ரூபா ஐம்பது ரூபா செலவாயிருந்தது. இப்ப என்னன்னா சவாலா நம்ம கட்டணம் இல்ல பஸ், கட்டணம் இல்ல பஸ், இதெல்லாம் விட்டவர் யாரு? அவங்க சொல்லிட்டப்பா, நமக்கு தான் தெரியுமே. அதனால முதல்வர் விட்டுருக்க, அவருக்கு என்றைக்குமே உங்களுடைய உரிய மரியாதையை கொடுக்கணும், துணை முதல்வருக்கு உங்க ஆதரவு கொடுக்கணும். என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கணும்ன்றது அன்போடு அவர் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் இங்க வந்திருக்கக்கூடிய கழகத்தோழர்கள் பேர் ஒண்ணு ரெண்டு விட்டு போனா மன்னிக்குமா. நம்ம அடுத்தடுத்து அஞ்சு நிகழ்ச்சி இருக்கிறதுனால எல்லாம் இங்க இருக்கக்கூடிய லேடிஸ்ல பாதி பேரு நமக்கு தெரியும், நம்ம அட்டண்டன்ஸ்ல இருந்தவங்க தான். ஆயிரம் ரூபாய் சொல்றேன், ஆயிரம் ரூபாய் வர்றதுனால தான் அமைதியா இருக்குது.
காரணம் என்ன, பாதி பேர் ஜிஆர்டி அங்க போய் அந்த சீட்டு கட்டிடுறாங்க. அந்த சேடுக்கு டவுன்ல இருக்கிறாரு பாரு, அவர் கடையால நிக்கிறாங்க, அங்க ஒரு சீட்டு பண்டு. வீட்டுக்காரர் நம்பால் வந்து கேட்பாரு, என்ன இந்த வந்த பணம் எங்க வந்தது, மெசேஜே வரலன்னு டெலீட் பண்ணிட்டு போனை காமிக்கிறது. இதெல்லாம் இந்த டெக்னிக்கெல்லாம் இங்க கம்ப்ளைண்டா வந்துனுக்குது. ஏ ஆம்பளைங்க கேக்குறாங்க, எனக்கு ஒரு மாசம் ஆயிரம் ரூபாய் போடுறீங்களா? ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நீ என்ன பண்ணுவேன்னு எங்களுக்கு தெரியும். என் அன்பு சகோதரிகள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் தளபதி சொல்லியிருக்காரு. உண்மையிலே மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியான தருணத்துல உங்களெல்லாம் சந்திக்கிறதுல எங்களுக்கு உண்மையிலே பெருமை. அதுல உங்களோட இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். அவருடைய எம் திருத்தணி எம்எல்ஏவும் இந்த ஊரை பார்த்து பெருமையோட எனக்கும் பெருமை சேர்த்தீங்க, கட்சிக்கும் பெருமை சேர்த்தீங்க, எங்க எல்லாருக்கும் பெருமை சேர்க்கிறதும் நீங்க தான். நன்றி, நன்றி, நன்றி.
இப்ப இந்த கூட்டத்தில் வந்து.